பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை திரும்பப் பெறாவிட்டால் நீதிமன்றத்தை நாடப்போவதாக தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், பள்ளிக்கல்வியை சிதைப்பதற்காகவே புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறார்கள் என்றார். அரசு பொதுத் தேர்வு என்ற பெயரில் வடிகட்டி வடிகட்டி அனைவரையும் கல்வியை தொடர முடியாமல் செய்யப்போகிறார்கள் என்றும் அதனை தமிழ்நாடு அரசு கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருக்கிறது என்றும் கூறினார். இதேபோல பல்கலைக்கழகங்களையும் சிதைக்கும் முயற்சியை நடுவண் அரசு தொடங்கிவிட்டது என சாடினார். யுஜிசி எனப்படும் பல்கலைக்கழக மானியக்குழு கொண்டு வந்துள்ள புதிய விதிமுறைகள் என்பது மாநில அரசின் உரிமையை அபகரித்துக் கொள்கிற அக்கிரமமான முயற்சி என்றும் குற்றம் சாட்டினார். யுஜிசி வெளியிட்ட விதிகளை திரும்பப் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த தீர்மானத்தை ஏற்று நடுவண் அரசு மனம் மாறாவிட்டால் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடுவோம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
மாநில அரசுகள் தங்கள் வளத்தில், பொருளாதார பலத்தில் கட்டிய பல்கலைக்கழகங்களை அபகரித்துக் கொள்கிற அக்கிரமமான முயற்சியாகவே இதனை கருத வேண்டியிருக்கிறது. இந்த விதிமுறை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. மாநில உரிமைகளில் தலையிடுவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை சிறுமைப்படுத்தும் செயல். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரிடம்தான் கல்வி தொடர்பான அதிகாரம் இருக்க வேண்டும். பல்கலைக்கழக நிதிநிலைகள் குழுவின் இந்த ரெண்டு வரைவு நெறிமுறைகளையும் துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள வரைவு நெறிமுறைகளையும் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசின் கல்வித்துறையை இப்பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
இந்த தீர்மானத்தின் மீது பேசிய பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி கே மணி முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானத்தை ஆதரிப்பதாக கூறினார். கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்ற அவர், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் தனித்தனி சட்டம் உள்ளது என்றார். எனவே யுஜிசி வரைவு அறிக்கையை நடுவண் அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று ஜி கே மணி வலியுறுத்தினார்.